அனைவருக்கும் வணக்கம். tamil சினிமாவில் முன்னணி நடிகராக இருப்பவர் நடிகர் விஜய். இவரது நடிப்பில் சமீபத்தில் வெளியான திரைப்படம் தி கோட். வெங்கட் பிரபு இயக்கத்தில் வெளியான இப்படம் வெளியாகி திரையரங்குகளில் 300 கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் விஜய் கடந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கினார். அன்றைய தினத்தில் இருந்தே அவரது நகர்வுகள் தொடர்பான எதிர்பார்ப்புகள் அதிகரித்தது. ஒருபுறம் தான் திட்டமிட்டிருந்த படங்களிலும் மறுபுறம் கட்சியின் செயல்பாடுகளிலும் தீவிரமாக கவனம் செலுத்தி வந்தார். குறிப்பாக 2 கோடி உறுப்பினர்கள் இலக்கு, தொகுதி வாரியாக நிர்வாகிகள் நியமிப்பது, கட்சியின் கொடி, முதல் மாநில மாநாடு ஆகிய பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தார். இந்நிலையில் சமீபத்தில் தவெக கட்சி கொடியை அறிமுகம் செய்தார். அடுத்த கட்ட நகர்வாக தவெக மாநாடு பணிகளுக்கான ஏற்பாடுகளும் விறுவிறுப்பாக தற்போது நடைபெற்று வருகிறது. இதற்கிடையில் இந்திய தேர்தல் ஆணையம் தமிழக வெற்றிக் கழகத்தை பதிவு செய்த கட்சியாக அங்கீகரித்தது. அது மட்டுமின்றி மாநாடு நடத்துவதற்கு காவல்துறை நிபந்தனைகளுடன் அனுமதியும் அளித்துள்ளது. ஆனால் மாநாடு நடத்த குறைந்த நாட்களே இருப்பதால் மாநாடு தள்ளி வைக்கலாம் என பேச்சுக்கள் எழுந்தது. இதையடுத்து தவெக சார்பில் அதன் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கடந்த செப்டம்பர் 6ஆம் தேதி விழுப்புரம் காவல் துணை கண்காணிப்பாளரை சந்தித்து 21 கேள்விகளுக்கும் பதிலளித்த மனுவை அளித்தார். இதைத் தொடர்ந்து மாநாடு நடத்த காவல்துறை தரப்பில் அனுமதி உறுதியானது. செப்டம்பர் 5 தி கோட் திரைப்படத்தின் ரிலீஸ் மற்றும் அதன் தற்போதைய வசூல் வெற்றி ஆகியவற்றால் ரசிகர்கள் மட்டுமின்றி தொண்டர்களும் ஏக குஷியில் இருக்கின்றனர். அதில் தவெக கட்சியானது பதிவு செய்யப்பட்ட நிலையில் அடுத்த இலக்காக விக்கிரவாண்டியில் இந்த மாநாட்டைத்தான் அதிகம் எதிர்பார்க்கின்றனர். விஜய் கடந்த பிப்ரவரியில் கட்சியை தொடங்கிய பின் அக்கட்சியின் சார்பில் பொது இடத்தில் நடத்தப்படும் நிகழ்ச்சி என்பதால் இந்த மாநாட்டிற்கு தவெக தொண்டர்களிடம் மட்டுமின்றி அரசியல் தளத்திலும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கின்றது. செப்டம்பர் 5 தி கோட் படத்தின் திரைப்படம் ரிலீஸ் ஆகி அதன் தற்போது வசூல் வெற்றி ரசிகர்கள் மற்றும் தொண்டர்களும் ஏக குஷியில் இருக்கின்றனர். மேலும் அக்கட்சியின் சார்பில் பொது இடத்தில் நடத்தப்படும் நிகழ்ச்சி என்பதால் இந்த மாநாட்டிற்கு தவெக தொண்டர்களிடம் மட்டுமின்றி அரசியல் தளத்திலும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கின்றது. இதைத் தொடர்ந்து விஜய் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நமது வெற்றி கொள்கை மாநாடு நம்மை வழிநடத்தப் போகும் கொள்கைகளையும் நாம் அடையப் போகும் இலக்குகளையும் முழங்கும் அரசியல் திருவிழாவாகவும் ஒரு பெருவிழாவாகவும் அது கொண்டாடப்பட உள்ளது. தமிழக மக்களின் மனங்களை தீர்க்கமாக வெல்லும் நோக்கில் அமையவுள்ள மாநாட்டிற்கான ஆயத்த பணிகள் ஏற்கனவே நடைபெற்று வரும் நிலையில் அதற்கான களப்பணிகளும் தொடங்கப்பட உள்ளன என்பதையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மாநாட்டில் இருந்து வலிமையான அரசியல் பெரும் பாதையை அமைப்போம். இந்நிலையில் நமது முதல் மாநில மாநாட்டை எல்லா வகையிலும் வெற்றிகரமாக நடத்துவதற்காக தமிழ்நாடு மண்ணைச் சேர்ந்த மகனாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவையும் ஆசைகளையும் உரிமையுடன் வேண்டுகிறேன் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். மேலும் இதுபோன்ற TVK மாநாடு சம்பந்தமான அதிரடி அப்டேட்களுக்கு stay tuned, subscribe, like, share, comment. நன்றி.